ஜெபிப்போம். தகப்பனே, இந்த ஜெப வேலையை உங்க கரத்துல வைக்கிறையா. ஜெப நீ பொறுப்பெடுத்து ஆசீர்வதிக்க வேண்டுமா நான் ஜெபிக்கிறேன் ஏசப்பா. ஆண்டவரே, ஆவியானவரே, இந்த ஜெப வேலையை நீர் ஆசீர்வதிங்க. அதிகமான மக்கள் ஆண்டவரே இந்த ஜெபத்துல கலந்து கொள்ளட்டும் ஏசப்பா. அவங்களும் தகப்பனே இப்படி ஜெபிக்க வேண்டும் என்ற வாஞ்சை அவங்களுக்கு நீங்க கொடுக்கணும் தகப்பனே.
ஆமென், ஆமென்,
ஆனா ஜெப குறிப்பு அவங்க வந்து பார்க்கும்போது கர்த்தாவே இதே மாதிரி நம்மளும் ஜெபிக்கணுங்கிற எண்ணம் அவங்க ஒவ்வொரு மக்களுக்கும் நீங்க கொடுக்க முடியா நான் ஜெபிக்கிறையா.
ஆமென்.
எல்லா வீடுகளையும் ஜெபிக்கிற மக்கள் எழும்பட்டியா. எல்லா வீடுகளையும் ஜெபிக்கிற மக்கள் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் ஜெபிக்கட்டியா. நேரம் கிடைக்கும் போதெல்லாம் ஜெபிக்கணும்யா.
ஆமென்,
தேசத்துக்காக ஆண்டவரே, அழிந்து கொண்டிருக்கிற ஆத்துமாக்களுக்காக, வாலிபர்களுக்காக ஆண்டவர், இன்னும் முதியோர்களுக்காக, ஊழியர்களுக்காக, மிஷனரிகளுக்காக ஆண்டவரே, திருச்சபைக்காக, திருமணத்துக்காக ஆண்டவரே சோதனை அழிவை நோக்கி போற மக்களுக்காக ஆண்டவர் எல்லாத்துக்கும் போராடி ஜெபிக்கணும்ப்பா.
ஆமென், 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 ஆமென்.
வீடுகள் தோறும் அந்த தகப்பனை ஜெபித்தார்களே நாங்க பார்க்கிறோம்ப்பா. ஆண்டவரே சோத்திரம் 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 சோத்திரப்பா. ஆண்டவரே கர்த்தாவே, வீடுகள் தோறும் கூடி ஜெபித்தார்கள் என்று நாங்கள் வேதத்துல பாக்குறோம் ஐயா. ஆண்டவரே உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன், ஜெபிக்கிறேன் ஏசப்பா.
ஸ்தோத்திரம்,
சோத்திரம் ஆண்டவரே சோத்திரம். அப்போஸ்தலர்கள் 1ஆம் அதிகாரத்துல பாக்குறோம் ஆண்டவரே, வீடுகள் தோறும் அப்பம் பிட்டார்கள், அவங்க அவங்க கூடி ஜெபிச்சாங்க அப்படின்னு சொல்லி நாங்க வேதத்துல பாக்குறோம் ஆண்டவரே.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்,
அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரத்துல பாக்குறோம் ஆண்டவரே. ஆண்டவரே தேவனை துதித்து ஜனங்க எல்லாரிடத்தையும் தயவு பெற்றிருந்தார்கள். ரட்சிக்கப்படுகிற கர்த்தர் அனுதினமும் சேர்த்துக் கொள்ளப்பட்ட சபையில சேர்த்துக் கொள்ளப்பட்டார் வசனம் ஐயா. ஆண்டவரே சோத்திரம். 42ஆம் அதிகாரம் 46ல அவர்கள் ஒருமனப்பட்டவர்கள் தேவாலயத்தை ஒரு அனுதினம் தரித்திருந்து வீடுகள் தோறும் அப்பம் பிட்டு மகிழ்ச்சியோடும் கபடமில்லாத இருதயத்தோடு போஜனம் பண்ணினார்கள் அப்படின்னு நாங்க பாக்குறோம் ஐயா.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆமென்,
நல்லா கள்ளம் கபடம் இல்லாத ஒரு இருதயத்தோடு எல்லா வீடுகளும் இருந்து அவங்க ஜெபித்து இருக்கிறாங்க ராஜா. அப்பம் விட்டு ஜெபித்து இருக்கிறாங்க தகப்பனே. அப்போ தெரு மக்கள்லாம் ரட்சிக்கப்பட்டிருக்காங்கப்பா, சபையில சேர்க்கப்பட்டிருக்காங்க ஏசப்பா. ஆண்டு அந்த பாக்கியத்தை சிலாக்கியத்தை இப்போ நீங்க எல்லா வீடுகளுக்கும் நீங்க கொடுக்கணும் தகப்பனே.
ஆமென்.
ஆமென் கர்த்தாவே ஸ்தோத்திரம். அப்படின்னு வீட்டுல இருக்கிறவங்க எல்லாம் நீங்க எப்படி ஜெபிங்க. நம்ம ஜெபித்தாதான் எல்லா மக்களும் ரட்சிக்கப்படுவாங்க. நம்ம எல்லாருமே வாயில திறந்து ஆண்டவருடைய காரியம் இது, நம்ம ஆண்டவருடைய ஊழியத்தை செய்யறோம் அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்தோடு நீங்க செய்யுங்க. கர்த்தர் உங்களை கனப்படுத்துவார். கண்களை மூடி ஜெபிப்போமா? என் அன்பின் பரிசுத்தமுள்ள பரலோக தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துறேன் ஏசப்பா.
ஸ்தோத்திரம்,
நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. வீடுகள் தோறும் அப்பங்களை பிட்டு தகப்பனே ஆண்டவர் கூடி ஜெபித்தார்கள் இந்த வேதத்துல பாக்குறோம் ஆண்டவரை. ஆண்டவர்கள் ஜெபிக்கும் போது தகப்பனே சபை மக்களை வந்து தகப்பனே ஆண்டவரே அனுதினமும் சபையில சேர்க்கப்பட்டார்கள் நாங்க வேதத்துல பாக்குறோம் ஆண்டவரை. இந்த வேளையில் உங்களோட தகப்பனே உலகம் முழுவதும் எல்லா மக்களுக்காக நாங்க ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. வீடுகள் தோறும் அப்பம் பிட்டு ஜெபித்தது போல ஆண்டவரே எல்லா வீடுகள்லயும் மக்கள் கூடி ஜெபிக்கிறது சுவாமி.
ராஜா.
அவங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது தகப்பனே, எந்த நேரத்தை கிடைக்கிறீங்களோ, ஒரு ஆள் ஜெபித்தாங்க சரிதான், ரெண்டு பேரும் ஜெபித்தாங்க சரிதான், மூணு பேர் ஜெபித்தாங்க சரிதான், ஜெபம் மட்டும் உங்க வீட்டுல இருந்து ஏறெடுக்கப்பட்டுக்கிட்டே இருக்கட்டும்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்,
ஏசப்பா சந்தோஷப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. எல்லா மக்கள் அந்த அவங்களுக்காக கண்ணீர் வடிச்சு ஜெபிங்க. கண் ஆத்தும பாரத்தோடு ஜெபிங்க, பாரத்தோடு ஜெபிங்க. ஆண்டவரே இந்த மக்கள்லாம் ரட்சிக்கப்படணும் ஏசப்பா, இந்த மக்கள்லாம் உண்மை அறிகிற அறிவுலாம் நிரப்பப்படணும் ஆண்டவரே சொல்லி நீங்க ஜெபிங்க. உங்க ஜெபத்தை ஆண்டவர் கேட்டு ஆண்டவர் அதிநிமித்தம் பெரிய காரியங்களை செய்வார். அதான் கண்கள் நல்லா ஜெபிங்க. சோத்திரம் ஆண்டவரே, சோத்திரப்பா. எல்லா ஊர்களையும் இருக்க மக்கள், உலகம் முழுவதும் இருக்க எல்லா மக்களையும் ஏசப்பா கருத்துல வைக்கிறையா. கல்வ ரத்தத்தினால கழுவி பரிசுத்தப்படுத்தி எல்லாத்தையும் ரட்சித்து தரும்படியா ஜெபிக்கிறையா. எல்லா குடும்பத்தையும் ரட்சிங்க ஏசப்பா. உங்க பிள்ளைகளை நீ மாற்றுங்க தகப்பனே.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
உண்மை அறிகிற அறிவினால் நிரப்புங்க தகப்பனே.
ஆமென், ஆமென்,
உடைய கர கிரியை செய்யட்டும்பா.
ஆமென்,
பரிசுத்தப்படுத்துங்கப்பா, பரிசுத்தப்படுத்துங்கப்பா. உங்க பிள்ளைகளை பரிசுத்தப்படுத்துங்கப்பா. எல்லாத்தையும் ரட்சித்து தாங்க ஏசப்பா. உங்க நான் மகிமையுள்ள ஏசப்பா. ஆண்கள் பெண்கள் எல்லாருமே அவங்களுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் ஜெபிக்கட்டும்பா, ஜெபிக்கட்டியா, ஜெபிக்கட்டியா.
ஆமென், ஆமென், ஆமென். ஸ்தோத்திரம்ப்பா, ஸ்தோத்திரம்ப்பா, ஸ்தோத்திரம்ப்பா.
எல்லா மக்களையும் முன்வைத்து ஜெபிக்கட்டும் தகப்பனே.
மரித்தே ஸ்தோத்திரம்ப்பா. நீ நல்லவர்.
இந்த மக்கள் மனம் திரும்பி ரட்சிக்கப்படணுமே அப்படின்னு பாரத்தோடு ஜெபிக்கட்டும் தகப்பனே.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்,
குதித்து வெறித்து அலைகிற மக்கள் கூட தகப்பனே அப்பா அவங்க முன்பாக நிறுத்தி ஜெபத்துல தகப்பனே அவங்களை வைத்து ஜெபிக்க கர்த்தர் கிரியை செய்யுங்க தகப்பனே. அப்படி ஜெபிக்கும் போது அவங்க ரட்சிக்கப்படுறாங்க ராஜா.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
ஒரு நாள் இல்ல ரெண்டு நாள் இல்ல, என்னைக்காவது ஒரு நாள் அவங்க ரட்சிக்கப்படுறாங்கப்பா.
ஆமென்,
ஜெபம் வீண் போகவே செய்யாதப்பா. அப்படிப்பட்ட பாக்கியத்தை சிலாக்கியத்தை எல்லா மக்களுக்கும் நீ கொடுத்து நீ ஆசீர்வதிக்க வேண்டுமா நான் ஜெபிக்கிறேன்.
ஆமென்.
கர்த்தருடைய பொறுப்பேற்று நடத்துங்க மயப்படுங்க இயேசுவை நான் ஜெபிக்கிறையா.
ஸ்தோத்திரம்,
ஒளிஞ்சிற பிள்ளைகளுக்காக நாங்க ஜெபிக்கிறையா. ஒளிஞ்சிற பிள்ளைகளை ஏசப்படை கற்ப ஒப்பு கொடுக்கிறையா.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரப்பா, ஸ்தோத்திரப்பா.
ஒளிஞ்சிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் பரிசுத்தப்படுத்தும் ஆண்டவரே, பரிசுத்தப்படுத்தும் ஆண்டவரே, பரிசுத்தப்படுத்துங்கப்பா. ஒளிஞ்சிற பிள்ளைகளையும் ஆவியில் அனல்மூட்டி எழுப்புங்க தகப்பனே. ஒளிஞ்சிற ஒவ்வொருவரையும் கர்த்தாவே ஆவியில் அனல்மூட்டி எழுப்புங்க தகப்பனே.
ஆமென். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
ரட்சித்து தாங்க ஏசப்பா, ரட்சிக்க முடியாதப்பா. எல்லா பிள்ளையும் ரட்சிக்கப்படட்டே ஏசப்பா, ரட்சிக்கப்படட்டே ஏசப்பா, ரட்சிக்கப்படட்டியா. ஊழியர் பிள்ளைகளை பரிசுத்தப்படுத்தி ஆசீர்வதிங்க தகப்பனே. ஊழியக்காரங்களை ஆசீர்வதிங்கப்பா. எங்க ஊழியக்காரங்களை அக்கினிச்சுவாலே அக்கின்னு சொன்னீங்களப்பா.
ஏசப்பா உம்மை துதிக்கிறோம்.
என் கரத்துல எடுத்து அக்கினிச்சுவாலே அக்கின்னு சொன்னீங்களப்பா.
ஆமென், ஆமென்,
உங்க கரத்துல எடுத்து ஊழியக்காரங்களை அக்கினிச்சுவாலே பயன்படுத்துங்கப்பா.
ஆமென், ஆமென், ஆமென்.
ஊழியக்காரங்களை எல்லாம் பரிசுத்தப்படுத்துங்கப்பா. ஜான்ஜபரத்தை உங்க கரத்துல வைக்கிற பரிசுத்தப்படுத்துங்கப்பா.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்,
ஆவியானவர் ஆளு வச்சுங்கப்பா. உலகம் முழுவதும் இருக்கிற ஊழியத்தை செய்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஏசப்படைய கரத்துல வைக்கிறீங்க.
ஸ்தோத்திரம்.
எல்லாரும் ரட்சிக்கப்படணும் ஆண்டவரே, ரட்சிக்கப்படணும் ஆண்டவரே, ரட்சிக்கப்படணும் ஆண்டவரே, ரட்சிக்கப்படணும் ஐயா. எல்லாரும் ரட்சிக்கப்பட்டு உங்களுடைய பிள்ளைகளாய் மாற வேண்டுமா நான் ஜெபிக்கிறேன். கர்த்தருடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன் ஏசப்பா.
ஆமென். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
உம்மை அறிகிற அறிவினால் நிரப்புவீராக நான் ஜெபிக்கிறேன்.
நன்றி, நன்றி ஏசப்பா.
அப்பா ஆவியினால் நிரப்புங்க, விண்ணப்பத்தின் ஆவியினால் நிரப்புங்க.
ஆமென், ஆமென், ஆமென் ஏசப்பா.
ஊழியர்களை பரிசுத்தப்படுத்துங்கப்பா, ஊழியக்காரங்களை பரிசுத்தப்படுத்துங்கப்பா.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்ப்பா.
எல்லா ஊழியக்காரங்களும் கரத்துல இருந்து பயன்படுத்துங்கப்பா. தடைகளை நீக்கி போட்டுங்கப்பா.
ஆமென்.
உமாக்காக அப்படியே பிள்ளைகள் வைராக்கியம் கொண்டு எழும்பட்டும்.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
ஆசீர்வதிங்கப்பா. ஊழியர் பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா.
ஆமென், ஆமென், ஆமென்.
ஊழியர் குடும்பத்தை ஆசீர்வதிங்கப்பா. ஜான் ஜெபராஜ் குடும்பத்தை ஆசீர்வதிங்கப்பா. ஊழியத்தை மகன் உற்சாகமா செய்ய கிருபை செய்யுங்கப்பா. அவங்களோட ஊழியங்களை எழுப்பி கொடுங்க ஏசப்பா. ஊழியர்கள் வளர்ந்து பெருகட்டும் தகப்பனே. மாம்சத்துக்கு நாம் செயல்பட ஆரம்பிக்கத்தாவே மாம்சத்துக்கு சாயாதபடி ஆவியின் பிரகாரம் நடக்க அவங்களுக்கு உதவி செய்யுங்க.
ஸ்தோத்திரம்,
கர்த்தருடைய ஆவியினால் நிரப்பப்பட்ட பிள்ளைகளாக அவங்களை ஆசீர்வதிங்கப்பா.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
ஆவி ஆண்டவரே ஆவியில் அனல் போட்டு முட்டப்பட்ட பிள்ளைகள் ஆண்டவரே ஸ்தோத்திரப்பா.
ஸ்தோத்திரம்,
கர்த்தரால் பிறந்த எவனும் பாவம் செய்ய மாட்டான் வேதத்துல பாக்குறையா.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்,
ஆண்டவரே கர்த்தரால் பிறந்த எவனும் பாவம் செய்ய மாட்டான் என்று வேதத்துல பாக்குறையா. கர்த்தரால் பிறந்த எவனும் பாவம் செய்ய மாட்டான்னு பாக்குறையா. கர்த்தாவை உம்மால் பிறந்த மகனாக நாங்கள் விசுவாசிக்கிறோம். கர்த்தர் பொறுப்பெடுப்பீராக, ஆவியானவர் ஆளுகை செய்வீராக.
ஸ்தோத்திரம்,
ஆண்டவரே பரிசுத்தப்படுத்தும், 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 பரிசுத்தப்படுத்தும்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
ரட்சிப்பினால் அலங்கரிங்க, ஆசீர்வதிங்க.
ஆமென்.
மனைவி பிள்ளையோட ஆசீர்வதிங்க. அவங்க மனைவியோடு அவங்க பையனோடு இருந்து ஆண்டவரை ஊழியத்தை செய்யட்டும்பா. ஊழியத்தை இன்னும் உற்சாகமா செய்யட்டும்பா. இன்னும் ஆயிரக்கணக்கான பாடல் உன் பாடலை படிக்கணும் தகப்பனே.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
கர்த்தருக்கு பயந்து நடக்கட்டும்பா. உடைய பிள்ளைகள் உமக்கு பயந்து நடக்கட்டும்பா. உம்மை முன்வைத்து நடக்கட்டும் தகப்பனே. மனிதர்களை பிரியப்படுத்தவே வேண்டாம்ப்பா.
ஆமென்,
எந்த மனுஷங்களையும் மனுஷிகளையும் ராஜா பிரியப்படுத்த வேண்டும் என்று அப்படி எண்ணம் இருக்குமானால் கர்த்தாவே அதுல இருந்து அவங்களை மாற்றிக்கொள்ள வைங்கப்பா. அல்லது அவங்களை மாற்றிக்கொள்ள வைங்கப்பா. அப்படி சமூகத்தை விழுந்து கிடந்து கர்த்தாவே என்னை மாற்றும் சொல்லி நிற்கட்டும் ஆண்டவரே. அப்படியே கர்த்தர் செய்யப்படுற கிருபைக்காக ஸ்தோத்திரம். உடைய சமூகத்தை தாழ்த்துகிறோம், வெறுமையாக்குற எங்கள் ஜெபத்தை நீர் கேட்கிறீர், ஜெயம் தருகிறீர். உடைய சமூகத்தை 100க்கு 100 ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் ஜெபத்தை கேட்டார்.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
கரங்களை தட்டி நடிக்கும்.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
சோத்ரம் சோத்ரம் சோத்ரம். கிறிஸ்தவங்களுக்காக ஜெபம் பண்ணணும், திருச்சபைகளுக்காக ஜெபம் பண்ணணும், குருவானவங்களுக்காக ஜெபி. எல்லா மக்களும் ரட்சிப்பு, எல்லா குருவானும் ரட்சிக்கப்படணும். திருச்சபைனா ஆவிக்கு திருச்சபை மாறணும். திருமண்டலங்கள் தூத்துக்குடி நாசரை திருமண்டலங்கள் கட்டி பாதியில நிக்க நினைக்க நல்லபடியாக சீக்கிரம் நேரத்தை கட்டி முடிக்க கர்த்தர் உதவி செய்ய முடியாத கர்த்த ஆண்டவரே முன்னின்று அந்த காரியங்களை செய்ய கர்த்தரை சமூகத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். மிஷனரிகளுக்காக, திருச்சபைக்காக, குருவானவர்களுக்காக ஜெபிப்போம்.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அப்பா, அப்பா, நீங்க தந்த இந்த நல்ல நாளுக்காய் நன்றி ஏசப்பா. அப்பா, இந்த வேளையில கூட ராஜாவே எங்களுடைய குற்றங்கள், குறைகள், பாவங்கள் எல்லாவற்றையும் தயவாய் மன்னிங்க ஏசப்பா.
ஆமென்,
எங்களை உங்களுடைய சமூகத்துல தாழ்த்துகிறோம் ராஜாவே. ஏசப்பா, நீ பெரியவர் ராஜாவே, நீ நல்லவர் ராஜாவே, நீ வல்லவர் ராஜாவே. அப்பா ஏசப்பா, இந்த வேளையில கூட தெய்வமே அப்பா உம்மை நோக்கி ஏசப்பா நாங்கள் கெஞ்சி நிற்கிறோம் அப்பா. ஏசப்பா, எங்கள் தேசத்து மிஷனரிமார்களை ஆசீர்வதிங்கப்பா, ஆசீர்வதிங்கப்பா, ஆசீர்வதிங்கப்பா.
ஆமென், ஆமென்.
ஏசப்பா, மிஷனரிமார்கள் ஏசப்பா எத்தனையோ ஏசப்பா என் தகப்பனே அப்பா எவ்வளவோ கஷ்டத்தின் மத்தியில ஏசப்பா என் தகப்பனை ஊழியம் செய்கிறார்கள் ராஜாவே.
எல்லா மிஷனரியும் ஆசீர்வதிங்கப்பா.
ஏசப்பா, எங்கள் தேசத்துல இருக்கிற எல்லா மிஷனரிமார்களையும் ஏசப்பா நீங்க பலத்த கரத்தினால பாதுகாத்துக் கொள்ளுங்க ஏசப்பா. ஏசப்பா, எங்க கரத்தினால பாதுகாத்துக் கொள்ளுங்க. உங்க ரத்த கோட்டைக்குள்ள மூடி மறைத்து பாதுகாத்துக் கொள்ளுங்க ஏசப்பா. ஏசு ராஜாவே அப்பா, உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதம் வாய்க்காதே போவதாக என்ற வார்த்தையின்படி ஏசப்பா உம்முடைய மிஷனரி உமக்கென்று ஊழியம் செய்கிற உம்முடைய மிஷனரி பிள்ளைகளை ராஜாவை நீங்க ரத்த கோட்டைக்குள்ள மூடி மறைத்து பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா.
ஆமென், ஆமென், ஆமென். முடிவாக்கி பாதுகாத்துங்க ஏசப்பா.
ஏசப்பா, என் தகப்பனே அப்பா, இரவேளையில ஊழியத்துக்கு போயிட்டு வரும்போது ராஜாவே எந்த ஒரு காட்டு விலங்குகளோ துஷ்டர்களோ ஏசப்பா துஷ்டர்களோட கண்ணிகளோ ஏசப்பா பிள்ளைகளை வந்து சேதப்படுத்தாதபடி ஏசப்பா உங்க ரத்த கோட்டைக்குள்ள ஏசப்பா உங்களுடைய தூதர்களை கொண்டு பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்க ராஜாவே. ஏசப்பா ஊழியம் செய்கிறவர்களுக்கும் செய்யாதவர்களுக்கும் வித்தியாசத்தை உண்டு பண்ணுங்க ராஜாவே. அப்பா எங்கள் தேசத்தை எல்லா மிஷனரிமார்கள் மேலேயும் ஒரு அபிஷேகத்தை ஊற்றுங்கப்பா, ஊற்றுங்கப்பா, ஊற்றுங்கப்பா.
ஆமென்.
ஏசப்பா பலவீனமா இருக்கிற எல்லா மிஷனரிமார்களுக்கும் பலனை தாங்கப்பா, சுகத்தை தாங்கப்பா, ஆரோக்கியத்தை தாங்கப்பா.
சோத்திரம் ஆண்டவரே, சோத்திரம்.
ஏசப்பா உம்முடைய ஊழியத்தை மன உற்சாகத்தோடு சந்தோஷமாய் செய்ய கிருபை செய்யுங்கப்பா.
ஆமென்.
அப்பா அவர்களுடைய தேவைகள் எல்லாம் கர்த்தர் சந்திப்பீராகப்பா. என்ன தேவையானாலும் ஏசப்பா உங்ககிட்ட வந்து நிக்க, எந்த மனுஷன்கிட்டயும் கையெடுத்து நிக்கிற நிலைமை வரக்கூடாது ராஜாவே. அப்பா எல்லா மிஷனரிமார்களையும் கர்த்தர் இறங்கி ஆசீர்வதிப்பீராகப்பா. ஆசீர்வதிங்க, ஆசீர்வதிங்க.
ஆமென்.
அவங்க பிள்ளைங்களெல்லாம் ஆசீர்வதிங்கப்பா.
ஆமென்.
டோனாவூர்ல படிக்கிற அந்த பிள்ளைங்களெல்லாம் ஆசீர்வதிங்கப்பா. ஞானத்தினால நிரப்புங்கப்பா. மிஷனரிமார்களோட பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா. உங்களுடைய ஞானத்தினால நிரப்புங்கப்பா, நிரப்புங்கப்பா.
ஆசீர்வதியும். நிரப்பு, நிரப்பு, நிரப்பு.
பிள்ளைங்களை தாய் தகப்பனுடைய அன்பை விட்டு பிரிந்திருக்கிற இந்த பிள்ளைகளுக்கு நீரே தகப்பனா இருந்து நீரே அவங்க இந்த பிள்ளைகளோட தேவைகள் எல்லாவற்றையும் சந்திங்க. அந்த பிள்ளைகளோட இருதயத்துல சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் தாங்க ராஜாவே. அப்பா ஏசப்பா உமக்காய் வைராக்கியம் பாராட்டி எழுந்து நிற்கிற எல்லா மிஷனரிமார்களையும் பரிசுத்தப்படுத்துங்க, பரிசுத்தப்படுத்துங்க, பரிசுத்தப்படுத்துங்கப்பா.
ஆமென்.
இந்த நாள்ல பிசாசு கர்ச்சிக்கிற சிங்கம் போல ராஜாவே அப்பா உம்மை நோக்கி ஜெபிக்கிற பிள்ளைகளுக்கு நேரா எழுந்து நிற்கிறான் ராஜாவே. கர்த்தாவே ஏசப்பா நீரே எங்களுக்கு ஏசப்பா மிஷனரிமார்களுக்கு பலனா இருந்து நீரே ஏசப்பா என் கேடகமா இருந்து உங்களுடைய பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்வீராக ராஜாவே.
ஆமென். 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 ஆண்டவரே ஸ்தோத்திரப்பா, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
எல்லா மிஷனரிமார்களையும் கர்த்தர் ரத்த கோட்டைக்குள்ள மூடி மறைத்து பாதுகாத்துக் கொள்ளுங்க.
பாதுகாத்துல ஏசப்பா, ஊழியங்கள் வளரட்டும்பா, ஊழியம் வளரட்டும்.
ஆசீர்வதிங்கப்பா, மேன்மைப்படுத்துங்கப்பா.
ஆமென்.
எல்லா மிஷனரி ஸ்தாபனங்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும், ஆசீர்வதிக்கப்படட்டும்பா.
வளர்ந்து பெருகட்டும், வளர்ந்து பெருகட்டும், வளர்ந்து பெருகட்டும். அவங்க போக்கு வரத்தெல்லாம் பாதுகாத்துக்கொள்ளுங்க ஏசப்பா.
ஏசப்பா இந்த வருஷத்துல அவங்க எடுத்திருக்கிற லக்கை அவர்கள் அடைய கிருபை செய்யுங்கப்பா.
ஆமென். அவங்களுக்கு விரோதமா எழும்புற ஆயுதங்களை முறிக்கப்படட்டும் சுவாமி.
அநேக திருச்சபைகள் கட்டப்படணும். ஆமென். ஏசப்பா அநேக திருச்சபைகள் கட்டப்படணும்னு ஏசப்பா ஒரு லக்கு வச்சிருக்காங்கப்பா. ஏசப்பா அதை நிறைவேற்றி தாங்கப்பா, நிறைவேற்றி தாங்கப்பா.
ஆமென்.
ஏசப்பா இன்னும் அநேக மிஷனரிமார்கள் தேவைப்படுகிறது ராஜாவே. அப்பா உம்முடைய பரலோக திட்டத்தின் கீழ் இருக்கிற எல்லா பிள்ளைகளையும் கர்த்தர் ஏசப்பா உங்க ஊழியத்துக்கு என்று தேர்ந்தெடுத்த எல்லா பிள்ளைகளையும் அழைத்து வாங்கப்பா. ஏசப்பா அழைத்து வாங்க, அழைத்து வாங்க, அழைப்பை விடுங்க ஏசப்பா.
ஆமென்.
மிஷனரி ஊழியத்துக்கு அழைத்து வாங்க ஏசப்பா. ஏசப்பா உம்முடைய ஊழியங்கள் ஏசப்பா வல்லமையாய் பெருக கிருபை செய்யுங்க ராஜாவே.
ஆமென். ஆமென். ஆமென்.
கர்த்தரே எல்லைகளை விரிவாக்குவீராக ராஜாவே.
ஆமென்.
ஹல்லேலூயா.